பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். சந்தைக்கு போகலாம் கைவீசு என்ற இந்த புதிய தொடர் பங்குச்சந்தையில் குறிப்பாக தினவணிகத்தை பற்றி பொதுவாக மக்களிடையே பரவலாக புரிந்து கொள்ளப்பட்ட தவறான கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் அடியோடு மாற்றி இந்த துறையில் காணப்படும் யதார்த்த கள நிலவரத்தையும் சாமானியர்களும் இங்கே சம்பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவில் இருக்கின்றது என்பது பற்றிய தெளிவை அனைவரிடமும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து சில வாரங்கள் வர இருக்கிறது. ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தெரியும், நவக்கிரகங்களில் சனி என்ற கிரகம் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது 12 ராசிகளில் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமத்து சனி என்று பலவிதமான பெயர்களில் சனி என்ற கிரகத்தின் பெயரை உச்சரிக்கவே பயப்படும் அளவுக்கு பலர் பலவிதமாக சொல்லி அச்சுறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் சனி கிரகத்தை பார்த்து அஞ்ச வேண்டியது தவறு செய்தவர்கள், தவறு செய்பவர்கள் மட்டுமே. தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்டும் தன்மையுடன் விளங்கும் சனி கிரகத்தால் சரியாய் நடந்து கொள்பவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்றுதான் ஜோதிடத்தை தீர்க்கமாக அறிந்த அறிஞர்கள் கூறுவார்கள். அதேபோல் ஷேர் மார்க்கெட்லேயும் இன்ட்ராடே ட்ரேடிங்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட சனியை கண்டு நடுங்கும் விவரம் புரியாத பொதுமக்களைப் போல இங்கே பெரும்பாலான மக்கள் மத்தியில் அறியாமை கலந்த பயம் காலம் காலமாக நிலவி வருகிறது. அந்த பயத்தை போக்க பங்குச்சந்தை பற்றிய அறிவை குழந்தைகளுக்கான பாலபாடம் போல கற்றுணர்ந்து நம் வாழ்வை வளப்படுத்த முனைவதுதான் சந்தைக்கு போகலாம் கைவீசு என்ற இந்த புதிய தொடரின் மிக முக்கிய நோக்கம். பங்குச்சந்தையை பற்றி பொதுமக்களிடம் உள்ள தவறான புரிதல்களை கூட விடுங்கள். பங்குச்சந்தை துறையில் நீண்ட நெடிய அனுபவம் உள்ள வல்லுநர்கள் கூட தினவணிகத்தை பெரும்பாலும் தவிர்க்கவே வலியுறுத்துவார்கள். முதலீடு சார்ந்து உங்கள் பணத்தை பங்குச்சந்தைக்குள் கொண்டு வந்து நீண்டகால அடிப்படையில் பணத்தை பாதுகாப்பாக பன்மடங்காக்கி கொள்ளுங்கள் என்கிற ரீதியில்தான் பெரும்பாலான எக்ஸ்பர்ட்களின் அட்வைஸ் இருக்கும். இந்த ஆலோசனையின்படி இந்த துறைக்கு வருபவர்கள் அனைவருமே இன்வெஸ்டர்களாக இருந்துவிட்டால் எல்லா பங்குகளின் விலையும் தாமாக ஏறி முதலீட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் லாபம் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பே இல்லை. அனுதினமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் தினவணிக ஏற்ற இறக்கங்களால் படிப்படியான வளர்ச்சி அடைய அடையத்தான் பங்குகளின் டிமாண்ட் அதிகரித்து அதன் விலையும் ஏற்றம் பெறுகிறது. இந்த ஏற்றத்திற்காக அல்லும் பகலும் அயராது சிந்தனை செய்து பல யுக்திகளையும் வியூகங்களையும் வகுத்து அவற்றையெல்லாம் பரீட்சித்து பார்த்து பலிகடா ஆகி கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான சில்லறை தின வணிகர்களின் தியாக உணர்வு மட்டும் இல்லாது போனால் எந்த ஒரு முதலீட்டாளரும் இங்கே லாபம் பார்க்கவே முடியாது. ஏற்றத்தையும் இறக்கத்தையும் மாறி மாறி காண்பித்தால் மட்டுமே இன்வெஸ்டர்களும் அதிகமாக உள்ளே வர வாய்ப்பு இருக்கிறது. ஆக இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்ட்ராடே ட்ரேடிங்கும் இரண்டர கலந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த பங்குச்சந்தையில் நாம் யாராக இருக்கப் போகிறோம் என்பதில் தெளிவில்லாமல் யாரும் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவே கூடாது என்பதுதான் இந்த துறைக்கு புதிதாக வர நினைப்பவர்களுக்கான முதல் முக்கிய ஆலோசனை குறிப்பாகும். உங்களிடம் உபரியான பணம் பல லட்சங்களில் இருக்கும் பட்சத்தில் இன்வெஸ்டராக உள்ளே வரலாம். சந்தையில் தற்காலிகமாக இறக்கம் வரும் காலத்திற்காக காத்திருந்து பகுதி பகுதியாக பணத்தை பிரித்து பல்வேறு வகையான காலம் கடந்து நிற்கும் பங்குகளை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்து நீண்ட காலம் காத்திருந்து லாபமடையலாம். பணம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் தினம் வணிகம் செய்வதை தேர்ந்தெடுக்கலாம். டே ட்ரேடிங் செய்வது என்று முடிவு செய்த பின்னர் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு நீண்ட காலம் பயிற்சி எடுத்துக்கொண்டு எல்லா விதமான சந்தை சூழல்களையும் மிக குறைந்த பணத்தை வைத்து எதிர்கொண்டு மனதையும் இந்த வியாபாரத்திற்காக நன்றாக பழக்கப்படுத்தி 90-95% மேல் சரியான முடிவுகள் நம்மால் எடுக்க முடிகிறது என்ற நம்பிக்கை வந்த பின்னர்தான் கம்ப்ளீட் டே ட்ரேடராக முழுமை பெற முடியும். ஆக மொத்தம் இன்வெஸ்டரோ ட்ரேடரோ சந்தையினும் பணம் காய்க்கும் மரத்திலிருந்து லாபக்கனிகளை பறித்து சுவைக்க சிறிது காலம் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் வெறும் ஆர்வம் மட்டும் இல்லாமல் நிறைய கால அவகாசத்தை செலவழிக்க தயாராக இருக்கும் பொறுமைசாலிகள் மட்டும் இங்கே சந்தைக்கு போகலாம் கைவீசு என்று வருவார்களேயானால் இந்த பங்குச்சந்தை அவர்களை ஒருபோதும் கைவிடாது. பங்குச்சந்தைக்கு புதிதாக வந்திருக்கிற வர நினைக்கிற அனைவருக்கும் இந்த தொடரில் சொல்லப்படும் கருத்துக்கள் யாவும் சென்றடையட்டும். மலரும் ஆங்கில புத்தாண்டு நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் உன்னத வளர்ச்சியையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தி தர எல்லாம் வல்ல இறைசக்தியிடம் வேண்டுதல்களை வைத்து நம் குருகுல மாணவர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.